வணக்கம், நான் உங்கள் எமிலி. உலகப் பொதுமறையாம் திருக்குறளில் நான் புரிந்து கொண்டதை சிறுகதைகள் மூலம் சொல்லும் முயற்சி இது. தவறிருந்தால் திருத்தவும், பிடித்திருந்தால் ஆதரவளிக்கவும்.
நாகர்கோவிலின் அருகே உள்ள அழகிய ஊரான ஆத்திக்குளம். காலை நேரத்தில் பசுமையான வயல்கள் காற்றில் அசைந்தன, பறவைகள் பாடின. அந்த ஊரில் வாழ்ந்தார் அருணாசலம், நேர்மையும் நாணயமுமுள்ள விவசாயி. அவரின் மனைவி வாணி, அமைதியான குணமுடைய பெண். அருணாசலம் தனது பெற்றோருடன் வாழ்ந்தார். எப்பொழுதும் அவர்களை மரியாதையுடன் பார்த்துக் கொள்வது அவருக்கு இயல்பாயிருந்தது. ஒருநாள் அவரின் தந்தை முருகேசன் உடல் நலம் குன்றி வீட்டிலே ஓய்வெடுத்தார். அருணாசலமும் வாணியும் அவரை மாறி மாறி பார்த்துக் கொண்டனர். அருணாசலம் தன் வயலில் வேலை பார்த்துக் கொண்டிருந்த போது கூட தந்தைக்கு மருந்து கொடுக்க வேண்டிய நேரம் பார்த்து அவசரமாக வீட்டுக்கு திரும்பினார். இதற்கிடையே வாணி சமையலில் ஈடுபட்டிருந்தாள். ஆனால் தந்தைக்கு மருந்து கொடுக்க வேண்டும் என நினைத்துக் கொண்டாள். அன்று மாலை உறவினர் ஒருவர், அருணாசலத்தின் அண்ணன் மகன் சேகர், வருகை தந்தார். அவர் பண நெருக்கடியில் இருந்தார். சேகர் தன் பிரச்சனையைச் சொல்ல, அருணாசலம் உடனே அவனுக்கு உதவி செய்ய முடிவு செய்தார். வாணி அதை கேட்டதும் சம்மதித்து தன் சேமிப்பு நாணயத்தை கொடுத்தாள். அந்த இரவு அருணாசலம் தன் மனைவியிடம், இல்வாழ்வின் அர்த்தம் இதுதான், நம்மால் முடிந்த உதவியை செய்வது என்றார். அடுத்த நாள் அருணாசலம் தன் வயலில் கூலித் தொழிலாளர்களுக்கு பசியார ஏற்பாடு செய்தார். அவரைச் சுற்றியிருந்த அனைவரும் இவர் உண்மையான இல்வாழ்வான் என்று பாராட்டினர். அந்த மாலை அருணாசலம் தன் தாயார் பாக்கியத்திடம், நீங்கள் சுகமாக இருக்கிறீர்களா என்று கேட்டார். அவள் மகிழ்ச்சியுடன் தன் மகனை ஆசீர்வதித்தாள். அருணாசலம் தனது வீட்டில் அமைதி நிலவ வேண்டும் என எப்போதும் பார்த்துக் கொண்டார். எந்த வாக்குவாதமும் இல்லாமல் வாழ்க்கை ஓடியது. ஒருநாள் ஊராட்சி தலைவர் அவரை அழைத்து, உங்கள் வாழ்க்கை ஊருக்கு முன்மாதிரியாக இருக்கிறது என்றார். அந்த வாரம் அருணாசலம் ஊருக்காக நீர் சேமிப்பு முயற்சியை தொடங்கினார். எல்லோரும் அதில் பங்கேற்றனர். அந்த முயற்சி பலன் தந்தது. மழைக்காலத்தில் ஆத்திக்குளம் ஊர் நீரால் நிறைந்தது. சேகர் தன் கடனை திருப்பிக் கொடுத்து, சித்தப்பா, உங்களால்தான் நான் மீண்டும் எழுந்தேன் என்றான். அருணாசலம் சிரித்தபடி, நம்மிடையே கடனில்லை, உறவுதான் முக்கியம் என்றார். வாணி தன் கணவனின் நெறிமுறையைப் பற்றி பெருமைப்பட்டாள். அவள் முகத்தில் அமைதி ஒளிந்திருந்தது. அந்த இரவில் தன் வீட்டின் முன் அமர்ந்தபடி அருணாசலம் வானத்தை நோக்கி, இல்வாழ்வு என்பது ஒரு பொறுப்பு அல்ல, அது ஒரு அருள் என்றார்.
இது உங்கள் எமிலி. நாளை சந்திப்போம். இன்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.